வணக்கம். இன்றைய mukkiya seithigal. TNPSC தொழில்நுட்ப பணிகளுக்கான தேர்வு வருகின்ற நவம்பர் 18ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிவகங்கையில் அரசு பள்ளிக்கு 27 லட்சம் ரூபாய் மதிப்புடைய பேருந்தை முன்னாள் மாணவர் வழங்கியுள்ளார். அமெரிக்க பயணத்தில் இருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரே நாளில் தமிழகத்திற்கு 900 கோடி அளவிற்கு முதலீடு ஈர்த்துள்ளதாக தெரிவித்துள்ளார். சென்னையில் நாளை தொடங்க உள்ள ஃபார்முலா 4 கார் பந்தயத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மேலும் 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று காணொலி காட்சி மூலமாக தொடங்கி வைக்க உள்ளார். இன்று தமிழகத்தில் ரேஷன் கடைகள் இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆகஸ்ட் மாதத்திற்கான பொருட்களை பெறாத குடும்ப அட்டைதாரர்கள் அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாவட்டத்தில் வீடுகளில் நூலகம் வைத்திருப்போர் விருது பெற விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. நாகர்கோவில் தாம்பரம் இடையிலான வாராந்திர சிறப்பு ரயில் சேவை வருகின்ற நவம்பர் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இருமொழிக் கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தெற்கு ஆசியாவில் சிறந்த மாநிலமாக தமிழகம் உள்ளது என்று அமெரிக்காவில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். GDP முந்தைய நிதியாண்டின் 8.2% ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு ஏப்ரல் ஜூன் மாதங்களில் 6.7% குறைந்துள்ளது. ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான MBBS அகில இந்திய ஒதுக்கீடு இடங்களுக்கான கலந்தாய்விற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓசூரில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாங்கண்ணியில் கொடியேற்றம் கோலாகலமாக தொடங்கிய நிலையில் வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி தேர்பவனி நடைபெற உள்ளது. வார இறுதி நாட்களை முன்னிட்டு சென்னை உட்பட முக்கிய நகரங்களில் இருந்து 1105 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை காலத்தில் தடையின்றி சீரான மின்சாரம் வழங்க வேண்டும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். வருகின்ற 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னையில் 3 நாட்கள் விநாயகர் சிலையை ஊர்வலமாக எடுத்து செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பொங்கல் தினத்தன்று தமிழ்நாட்டில் 1000 முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகைக்கான இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்திற்கு 6600 மெட்ரிக் டன் நூல் வாங்க கைத்தறித்துறை டெண்டர் கோரியுள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. திருப்பதியில் லட்டு வாங்க பக்தர்களுக்கு ஆதார் கார்டு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் இன்று கோவை, திருப்பூர், திண்டுக்கல், நீலகிரி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி மற்றும் விருதுநகர் ஆகிய 8 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. புதிய அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்று சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். விரைவில் தஞ்சையில் சோழர் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் இன்று 11வது வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையொட்டி வேட்டி சேலைகள் வழங்கும் திட்டத்திற்கு 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடைபெறுவதை அடுத்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நடிகர் தனுஷ் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 53,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 93 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.